வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அதிமுக சார்பில் போட்டியிட விருப்பமானவர்களுக்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் விநியோகிக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் குதிரையேற்ற பயிற்சி பள்ளியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் 32,000 கோடி மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். மேலும் பல்வேறு திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். தமிழகம் முழுவதும் மார்ச் 3ஆம் தேதி 43,000 இடங்களில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி அவர்கள் ராஜஸ்தானில் இருந்து மாநிலங்களவை உறுப்பினராக போட்டியின்றி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் அமையவுள்ள ராக்கெட் ஏவுதள பணிகளுக்கு வருகின்ற பிப்ரவரி 28ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டுகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜம்முவில் எய்ம்ஸ் மருத்துவமனையை தொடங்கி வைத்தார். அண்ணா பல்கலைக்கழகம் நடத்தும் டான்செட் 2024ஆம் ஆண்டிற்கான நுழைவுத் தேர்வு ஹால் டிக்கெட் இன்று வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் தங்கம், வைரம் உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய 6 பெட்டகங்களில் தமிழகம் கொண்டு வரப்படுகிறது என்றும் மார்ச் 6 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் தமிழக உள்துறை செயலாளர் நேரில் ஆஜராகி பெற்றுக் கொள்ளுமாறும் பெங்களூரு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் மார்ச் 4ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மக்கள் நீதி மய்ய கட்சியின் 7ஆம் ஆண்டு தொடக்க நாளான இன்று கட்சித் தலைவர் கமலஹாசன் அவர்கள் கொடியேற்றி வைத்து உரையாற்ற உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் திருச்சி இடையே நடைபெறும் பராமரிப்பு பணியின் காரணமாக இன்று 6 ரயில்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு 2 லட்சம் பணிகள் 7,000 கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் என்று தமிழ்நாடு பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக செல்வ பெருந்தகை MLA அவர்கள் இன்று பொறுப்பேற்கிறார். 15வது ஊதிய குழு உட்பட 6 அம்ச கோரிக்கை தொடர்பாக போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் இன்று பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் போட்டியின்றி மத்திய பிரதேச மாநிலத்தில் இருந்து மீண்டும் ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் 1,50,000 மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் மேலும் நடப்பாண்டிலும் 50,000 மின் இணைப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தாக்கல் செய்த மனுவிற்கு அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை மாவட்ட 3வது கூடுதல் அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 4வது சுற்று பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததால் திட்டமிட்டபடி டெல்லி நோக்கி இன்று பேரணி நடைபெறும் என்று விவசாயிகள் அறிவித்துள்ளனர். 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது.
பயிற்சி பெற்ற பண்ணை மகளிர் சுய உதவிக் குழுக்கள் தென்னை நாற்று பண்ணைகள் அமைக்க 2 கோடியே 40 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. 44 கோடி ரூபாய் செலவில் ஒலிம்பிக் அகாடமி உள்பட பல்வேறு கட்டமைப்பு வசதிகளை விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இன்று வேளாண் பட்ஜெட்டில் 5 கோடியில் 100 உழவர் அங்காடிகள் அமைக்கப்படும் என்றும் 100 இளைஞர்களுக்கு தலா 1 லட்சம் மானியம் வழங்க 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் வேளாண் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசு தோட்டக்கலை பண்ணைகள் பூங்காக்கள் அமைத்திட 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏற்றுமதிக்கு உகந்த வாழை உற்பத்தி செய்ய 12.73 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,280 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.